வணக்கண்ணா.
ஆமாங்க.
உங்களை பற்றி சொல்லுங்கண்ணா. உங்கள் பேர், இது எந்த இடம்?
என் பேர் பிலாலுங்க.
ஆ, இது எந்த இடம்?
பிலால். இது வந்து இரும்பறைங்க. இரும்பறைக்கு பக்கத்தில் இது பட்டக்காரம்பாளையம் ஊர் சேருங்க.
ம் ம்
ஆமாம், இங்கே இரும்பறை பக்கம் இருக்குது, இரும்பறை டவுனு. இது இப்போ பக்கத்தில் இருக்கிற கிராமம்.
ம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்கண்ணா?
இப்போ வந்து நான் கோழி வளர்த்தேன். கோழி கொஞ்சம் விவசாயம், பூச்செடி இதை பார்த்துட்டு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க.
ம் ம் இது என்ன வகையான கோழி?
ம். இது வந்து அசில் கிராஸ்ம்பாங்க.
ம்.
அசில் கிராஸ்ன்னு சொல்லி கம்பெனிக்காரங்க கொடுக்குறாங்க. அதை வந்து நம்ம வளர்க்க வச்சு வளர்த்துட்டு.
ஓ, கம்பெனிக்காரங்ககிட்டருந்து வாங்கி.
ஆமாம், கம்பெனிக்காரங்க வந்து ஒரு நாற்று குஞ்சு ஒரு நாற்று குஞ்சு வாங்கி நம்ம அது சின்ன ஒரு நாற்று குஞ்சு கொடுப்பாங்க.
ம் ம் ம்
அதை வாங்கி நம்ம ஒரு மாதத்துக்கு வந்து அந்த நூறு வாட்ஸ் பல்ப்பு ஹீட் கொடுத்து அதை அதை வளர்த்தணும்.
ம் ம் ம்
வளர்த்தி அப்புறம் ஒரு மாதத்துக்கு மேலே அப்புறம் அதை தீவனம் போட்டு அதை நம்ம வளர்க்க வளர்க்குறோங்க.
ம் ம் ம்
வளர்த்தி அப்புறம் நம்ம வந்து யாருக்கு வேணால் சேல்ஸ் பண்ணிக்கலாம்.
ம் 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 இப்போ திரும்ப கம்பெனிக்காரங்க எடுக்க மாட்டாங்க?
ஆ ஆஹா, கம்பெனிக்காரர் எடுக்க மாட்டாங்க. அந்த அது பிராய்லராக இருந்துச்சுன்னா அதை வந்து எடுப்பாங்க.
ஆ. ம் ம்
இது வந்து நம்ம குஞ்சு கொடுத்துட்டாங்கன்னா நம்ம சேல்ஸ் பண்ணி பெருசு பண்ணி இது நம்ம யாருக்கு வேணால் சேல்ஸ் பண்ணிடலாங்க.
ம் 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 நீங்கள் வெளியில் சேல்ஸ் பண்ணிட்டு.
ஆ, வெளியே சேல்ஸ் பண்ணிடுங்க. வெளியே கறி கடைக்காரர் யார் வந்தாலும் அவங்களுக்கு சேல்ஸ் பண்ணிடலாம்.
ம். சரிங்க. இது எப்படி ஒரு நாள் குஞ்சா எடுக்கிறீங்க?
ஆமாம், ஒரு நாற்று குஞ்சுங்க.
ஒரு நாள் குஞ்சு என்ன ரேட்டு கொடுக்குறாங்க?
ஒரு நாற்று குஞ்சு ஐம்பது ரூபா வருங்க.
ஐம்பது ரூபா வருது.
ஐம்பது ரூபா வருங்க.
ம் ம்
அது ரேட் கம்மி வேணால் கம்பெனியில் கம்மி பண்ணுவாங்க.
ம் ம்
அப்புறம் அவங்களும் வந்து முட்டை உற்பத்தி இல்லைங்கும் போது அப்புறம் கொஞ்சம் ரேட்டுக்கு இது இருப்பாங்க. இப்போ வந்து ஐம்பது ரூபாய்க்கு வாங்கணுங்க.
ஐம்பது ரூபாய்க்கு.
ஐம்பது ரூபாய்க்கு வாங்க ஒரு நாற்று குஞ்சுங்க.
ம் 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 இப்போ ஐம்பது ரூபாய்க்கு வாங்குறீங்க.
ஆ, ஆமாங்க.
அந்த லைட்டு இதெல்லாம் வச்சு இது பண்ணுறீங்களா?
ம், ஆமாங்க. ஆ, புரோட்டிங்க புரோட்டிங் போட்டு அது ஒரு இருபது நாள் வைக்கணுங்க.
ப்ரூடிங் தானே சொல்லுவீங்க? ப்ரூடிங் அது வந்து எவ்வளோ நாளில் வச்சுருப்பீங்க? இருபது நாள்.
இருபது நாள் நைட்டும் பகலும் இருபது நாள் வைக்கணுங்க.
ம் ம்
ஒரு நாற்று குஞ்சுலேருந்து நைட்டும் பகலும் ஒரு இருபது நாள்.
ம் ம்
இருபது நாள் ஆகும்போது அப்புறம் அந்த சோம்பல் இல்லாமல் இருந்துச்சுன்னா அந்த லைட் கம்மி பண்ணிக்கலாம்.
ம்.
ஆ
அதுக்கப்புறம் வந்து இருபது நாளைக்கு அப்புறம் வெளியில் விட்ருவீங்க.
ஆ, வெளியில் விட்டுலாங்க.
ஆ.
வெளியில் விட்டோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு இருபது நாளைக்கு அந்த லைட்டோட ஹீட்டு ஹீட்டில் இருக்க வரைக்கும் ஒரு சின்னதாக ஒரு ஆறுக்கு ஆறு அந்த மாதிரி பத்துக்கு பத்து அந்த மாதிரி அளவாக வச்சுங்க.
ம்
அதை வந்து கொஞ்சம் ஹீட்டு கொடுக்கணும், டெம்பரேச்சர் கொடுக்கணுங்க.
ம் ம்
அப்புறம் ஒரு பத்து நாள் ஒரு இருபது நாள் ஆகும்போது அதை கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணிக்கலாங்க.
ம் ம் ம்
பகல் கம்மி பண்ணிக்கலாம். பகல் கம்மி பண்ணி நைட்டுக்கு ஒரு அஞ்சு, மொத்தமாக ஒரு இருபது நாளுக்குள்ளே எல்லாம் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிடலாம். ஆ,
ம் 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 இப்போ ஷெட்டு போட்டிருக்கீங்கள்ல, இது எத்தனைக்கு எத்தனை ஷெட்டு?
ஆமாங்க. இது பதினாறுக்கு முப்பதுங்க.
ம் ம்
ஒரு நானூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் வருங்க. ஆ, இது காலி இடம், காலி இடம் வந்து ஒரு அஞ்சு சென்ட்.
அஞ்சு சென்ட்.
இதுக்குள்ளே அந்த மாதிரி கவர் பண்ணிக்கிறேங்க.
ம் ம் இது போட்டு சுற்றி மீன் வலை தான் போட்டிருக்கீங்கள்ல?
ஆ ஆ, மீன் வலை தாங்க. ஆ, மீன் வலைக்கு அடுத்தது கம்பி சின்ன காலம் அந்த கோழி மிக்ஸ் இந்த சின்ன கம்பி வலைங்க அது போட்டுக்கிறேன்.
ஆ. கம்பி கம்பி அதாவது மீன் வலை சரியாமல் இருக்கிறதுக்கா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த கம்பி வலையும்பாங்க, அது கோழி வலையும்பாங்க. அதையே அது அந்த காங்கிரீட் கலம் போடுவாங்களா அது.
ஆ ஆ. அந்த ஒரு சின்ன அந்த கண் வலை.
ஆமாம், இல்லைன்னா இது எலியெல்லாம் கடிச்சு பெருக்கானெல்லாம் கடிச்சு உள்ளே வந்துடுங்க.
ஓ, சரி சரி.
ஹோல்ஸ் போட்டு விட்டுச்சுன்னா கோழி வெளியே போயிருங்க.
ஆ ஆ
அதை நம்ம கண்டுபிடிக்க முடியாது. அந்த கண்ணி அப்படியே அந்த கட்டானங்காத மாதிரி தெரியுங்க.
ஆ.
இந்த கோழி உள்ளே போயிரு.
ம் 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 ம்
அதனால் வந்து அந்த பக்கம் கம்பியும் போட்டுக்கிறேங்க. அப்புறம் இது போகாமல் இருக்க துணி கிணி கட்டியும் கொடுக்குறேன். பழசுக்கெல்லாம் எடுத்து கட்டியும் கொடுக்குறேன். ஆ,
ம் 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 இப்போ இதுக்கு எப்படி தீவனம்லாம் எப்படி கொடுக்குறீங்க?
தீவனம் கம்பெனி தீவனம் தாங்க. ஆ, கம்பெனி தீவனம்.
கம்பெனி தீவனம் தான். இது இல்லாமல் நீங்கள் தனியாக?
இல்லை, எல்லாமே நம்ம வாங்கிக்க வேண்டியதாங்க.
ஆ
தீவனம், கம்பு, மக்காச்சோளம் எல்லாமே நம்ம வாங்கிக்க வேண்டியதான். குஞ்சோட சரி அவங்க சரி.
ஆ.
அதெல்லாம் வாங்கி நாமளே வந்து சேல்ஸ் பெருசு பண்ணி நாமளே சேல்ஸ் பண்ணிக்க வேண்டியதான்.
ம். இப்போ கம்பெனி தீவனம் என்ன ரேட் வருதுங்க?
இப்போ ஆயிரத்தி எட்நூறுரூவா வருங்க. ஆயிரத்தி எட்நூறுரூவா அந்த பினிஷர்ம்பாங்க, கடைசி தீவனம் பினிஷரு.
ஆயிரத்தி எட்நூறுவா. ம்.
குஞ்சு தீவனம் வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு முந்நூற்றம்பது ரூபா வருங்க. அந்த ஃபஸ்ட்டு குஞ்சு தீவனம் கொடுக்குறோம்லங்க, அது வந்து ப்ரீ ஸ்டார்டரும்பாங்க.
ம். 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 ம்.
அது வந்து ஒரு ஒரு மாதம் போடுவோங்க.
ம். ம்.
அப்புறம் ரெண்டாவது வந்து ஸ்டார்டரு, அது வந்து அது ஒரு மாதம் போடுங்க.
ம்.
அது ஒரு இதை விட ஜாஸ்தி ஒரு எட்நூற்றம்பது ரூபா வருங்க.
ம்.
இது வந்து எட்நூறுரூவா வருங்க.
ம்.
கடைசி ஃபினிஷரை வந்து அது போடுவோங்க. அது வந்து லாஸ்ட் நம்ம ஃபினிஷர் வந்து சேல்ஸ் ஆக வரைக்கும்.
இது இல்லாமல் நீங்கள் தனியாகவும் கம்பு இதெல்லாம் அதெல்லாம் அரைச்சி போட்டுக்கிறீங்க.
ம் அதை தனியாக வந்து மக்காச்சோளம் கம்பு ஆமாம் அரைச்சி போட்டுக்கிறேன்.
ம்.
கம்பெனியை கம்பெனி தீவனம் போடுறதில்ல ஜாஸ்தி.
ம்.
நம்ம மக்காச்சோளம் கம்பு எல்லாம் மூணு மிக்ஸ் பண்ணி போடுவோங்க.
ம்.
ஆ
இப்போ தண்ணி மருந்து இதெல்லாம்?
தண்ணி மருந்தெல்லாம் வைக்கணுங்க. சளி பிடிச்சுன்னா சளி மருந்து வைக்கணுங்க.
ம். ம்.
அது பண்ணைக்கு ஸ்ப்ரேயர் இந்த மாதிரி இந்த மாதிரி அதை அடிக்கணுங்க.
ம். ம்.
அது ஒரு பத்து நாளைக்கு ஒருக்கா அதை அடிப்பேன்.
ம். இது எவ்வளோ நாளாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இது ஒரு அஞ்சு வருஷம் இருக்குங்க.
அஞ்சு வருஷம்.
அஞ்சு வருஷம்.
அஞ்சு வருஷம் அனுபவம்.
ஆமாம், அஞ்சு வருஷமா ஆமாம் இருக்கு.
அஞ்சு வருஷம் அனுபவம். நல்லா லாபகரமாக இருக்கா எப்படிங்க?
அது ஒரு நம்ம ஒரு முந்நூறுரூவா செலவானா ஒரு முந்நூறுரூவா கிடைக்குங்க. பாதிக்கு பாதி கிடைக்கும் மாதிரி.
ம். பாதிக்கு பாதி.
ஆமாம்.
இப்போ எத்தனை குஞ்சு எடுத்துருக்கீங்க?
இப்போ இது வந்து நானூறு இருக்குங்க.
நானூறு.
நானூறு கொஞ்சம் இருக்குங்க.
நானூறு குஞ்சு எடுத்து எவ்வளோ நாளைக்கு வச்சுருப்பீங்க? எப்போ சேல்ஸ் பண்ணுவீங்க?
நான் எடுத்தது வந்து ஒரு நாலு மாதங்க. நாலு மாதத்துக்கு மேலே நம்ம சேல்ஸ் பண்ணலாங்க. நாலு மாதத்துக்கு மேலே ஒரு வாரம் பத்து நாள் இப்போ நம்ம சேல்ஸு யார் வந்தாலும் கொடுக்குறாங்க.
ம். ம். நாலு மாதம்னா நூற்றி இருபது நாள்.
நூற்றி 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 இருபது நாள் நாலு மாதத்துக்கு மேலே கொடுக்க ஆரம்பிக்கலாங்க.
நூற்றி இருபது நாள். ம். நான் நூற்றி இருபது நாளில் எத்தனை கிலோ வருது உங்களுக்கு?
ஆவரேஜ் ரெண்டு வருங்க.
ரெண்டு வருது. இப்போ எத்தனை கிலோவில் இருக்குது?
ரெண்டு வருங்க. இப்போ வந்து மூணு மாதம் பத்து நாள் ஆச்சுங்க.
ம்.
ஒன்றரை தான் வருங்க. ஆவரேஜ் ஒன்றரை வருங்க.
ஒன்றரை ஒன்றரை கிலோ.
ஒன்றரை வருங்க. ஆமாங்க. நாலரை வந்து நாலு மாதத்துக்கு மேலே பத்து நாள் கழிச்சோம்னா நான் ஆவரேஜ் வந்து ரெண்டு இரநூறு முந்நூறு அப்படி க பண்ண பார்க்கலாங்க.
ம்.
ஏன்னா வந்து ரெண்டரை மாதிரி ஒன்றரை மாதிரி ஒன்று அப்படியெல்லாம் வருங்க.
ம்.
ஆவரேஜ் ஒரு ரெண்டு பிடிக்குமா, ரெண்டு இரநூறு முந்நூறு பிடிக்குமா அப்படி தான் பார்ப்போம்.
ம். இது முட்டை வைக்குமா?
முட்டை வைக்குங்க.
முட்டை வைக்கும். ம்.
ஆ முட்டை வைக்க நான் முட்டை வைக்கிறலாம் போகிறது இல்லைங்க. முட்டை வச்சுட்டால அப்புறம் அடை விழுந்துருங்க.
ம்.
அடை விழுந்துட்டா அப்புறம் சேல்ஸ் போகாது.
ம்.
சேல்ஸ் ஆகாது.
ம்.
கீழே அது முட்டை கோழி வந்து அதனால் வந்து முட்டை வைக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் சேல்ஸ் பண்ணிடுவோங்க.
ம். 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 இது கிளிப்பு போட்டு விட்ருக்கீங்களா?
ஆமாம். கிளி போட்டாலேனா அது கொத்திக்குங்க.
ஆ.
கொத்திச்சுன்னா வந்து அந்த முதுகு சொட்டையாயிருங்க.
ம். ம்.
முதுகு சொட்டையாச்சுன்னா வர்றவங்கெல்லாம் பார்த்து முதுகு சொட்டையாகுதும்பாங்க. முந்நூறுவாய்க்கு போதுன்னா இரநூறுவாய்க்கு கேட்பாங்க, இரநூத்தம்பது ரூபாய்க்கு கேட்பாங்க.
ம். ம்.
அது மாதிரி கேட்பாங்க. அதனால் வந்து நம்ம முதுகு இந்த கிளி போட்டோம்னா அதை வந்து கரெக்டாக ஒரு குறிப்பிட்ட பொருளை எடுக்க தெரியாதுங்க.
ம்.
அந்த மாதிரி முதுகு சொட்டை வேண்டாது.
ம். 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 ம்.
சொட்டா வேண்டாமல் இருக்க அந்த கிளி போட்டுக்குதுங்க.
ஒன்றோட ஒன்று கொத்தாது.
ஆ கொத்தாமல் இருக்குதுங்க.
ஆனால் தீவனம் சாப்பிட்றது, தண்ணி குடிக்கிறதுலாம்?
தீவனமெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. தீவனம் வந்து அந்த டப்பாக்கு போக்கணும் அதுக்கு தெரியாதுன்னு கூட அது வாசனை தெரியுங்க.
ஆ. இது கிளிப்பு எப்படி போடுறீங்க?
கிளிப்பு வந்து அது லாக் மாதிரிங்க.
ஆ.
அதை மூக்கட்டை வச்சு குத்துனோம்னா சரி லாக் ஆகிக்குங்க, எடுக்க முடியாது.
மூக்குக்கு உள்ளே வச்சு குத்துறது. ஆ.
ஆமாம், குத்துறதுங்க.
ஆ. ம். ம்.
அதை குத்தி விட்டோம்னா லாக் ஆகி அது லாக் ஆச்சுன்னா அப்புறம் அதை எடுக்க முடியாதுங்க.
ம். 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 ம்.
அது ஒன் யூஸ் தான். ஆ ஆஹா யூஸ் ஆகாதுங்க.
திரும்ப அந்த கிளிப்பு யூஸ் ஆகாது. ஆ.
அதை நம்ம சேல்ஸ்க்கு கொடுக்கும்போது நல்லா கட்டி வச்சிருக்கவங்களாம் அப்புறம் எடுத்துகிட்டு அதை கொடுத்துட வேண்டியதாங்க.
ம். ம். இது எங்கே சேல்ஸ்லாம் எங்கே பண்ணுறீங்க?
சேல்ஸ் எல்லாம் வந்து கறி கடைக்கார வர கறி கடைக்கார யார் வந்தாலும் கறி கோழி கடை வச்சுக்கிறவங்க வருவாங்க.
ம். ம்.
இந்த மாதிரி இது காரமடை சிறுமுகை இது மாதிரி புளியம்பட்டி இந்த மாதிரி லொக்காட்டில் யார் எல்லாம் வராங்க அந்த மாதிரி வருவாங்க.
ம். ம். இப்போ பல்காக கேட்டால் கொடுப்பீங்களா? இது.
ஆ பல்காக இரநூறு கிலோ முந்நூறு கிலோ அந்த மாதிரிலாம் எடுத்துக்கிறாங்க.
ம்.
மொத்தமே ஒரு ஒரு எட்நூறு வச்சுக்கன்னா ஒரு ஆயிரத்துக்குள்ளே தான் பிடிக்கும். ஆயிரம் எட்நூறு தொள்ளாயிரத்துக்குள்ளே தான் வருங்க.
ம் ம்.
அவ்வளோங்கள தான் வரும்.
இப்போ தீவனம் இல்லாமல் அந்த பச இந்த இலதழை இந்த மாதிரி இதெல்லாம்?
அதுவும் போடுங்க. புல்லெல்லாம் வந்து பிடிங்கல காஞ்சி போடுங்க.
ஆ.
அது புல்லு வந்து டெய்லி கிடச்சா பச்சை கிடச்சா போடுங்க.
ம் ம்.
பச்சை போட்டால் நல்லா சாப்பிடுங்க.
அது சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும்ல?
ஆ நல்லா இருக்குங்க. ஆமாம்.
ஆ ஆ.
அது வந்து ஒரு பச்சை வந்து கண்ணு கிடச்சி எங்கே இருக்குது இப்போல்லாம் எங்கே எல்லாம் காஞ்சிச்சிருச்சு.
ம்
இல்லைன்னா பச்சை எங்கே இருந்தாலும் எடுத்து போடுங்க.
ம் ம்.
போட்டோம்னா நல்லா சாப்பிடும்.
சரி. இப்போ கோழி யாராவது கேட்டால் உங்களை தொடர்பு கொள்ளலாமா?
தொடர்புக்குள்ள நம்மளும் கம்மியாக தான் இருக்குது. பக்கத்தில் அண்ணனும் இருக்குது. ஆனால் வந்து வரலாங்க.
சரி. கே கேட்டால் வெளியிலேருந்து கூட எடுத்து தருவீங்க?
ஆ எடுத்துக்க. ஆமாங்க.
ஆ, என்ன ரேட்டு கொடுத்துட்ருக்கீங்க இப்போ?
இப்போ வந்து முந்நூற்றம்பது ரூபாய்க்கு போயிருங்க.
கிலோ முந்நூற்றம்பது ரூபாய்க்கு.
ஆ முந்நூற்றம்பது ரூபாய்க்கு.
ஆ, கிலோ கணக்கில் தான் கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாம், கிலோ கணக்கு தாங்க.
சரிங்க. உங்களோட நம்பர் சொல்லுங்கள், கான்டாக்ட் நம்பர்.
தொண்ணூத்தாறுங்க டபுள் ஜீரோ அறுபத்தாறு இருபது நாற்பத்தி மூணு.
ம் ம் ம். ஓகே, ரொம்ப நன்றி.
ம் ஆ நன்றி நன்றி.
ம்.